இன்றைக்கி வீடியோவில் கல்யாண வீடுகளெல்லாம் பரிமாறுற கேசரி நான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கல்யாண வீடுகளில் கேட்டு வாங்கி சாப்பிட முடியாது, கூச்சப்பட்டுட்டு கேட்காமையே கூட இருப்போம். ஸோ அந்த கேசரியை நம்ம இன்றைக்கி எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜையும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர தமிழ் நியூ இயருக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கேசரி செஞ்சு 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 சாப்பிடுங்க. எல்லோருமே பாராட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப soft ah சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எட்டு மணி நேரம் ஆனாலும் இந்த சாஃப்ட் குறையவே குறையாது. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. அவ்வளோதான், நம்ம விஷ்ணு வந்துட்டான் பாருங்க. ஏய் விஷ்ணு, என்ன வேணும்? வாசம் கேட்டு வந்துட்டியா? இல்லை, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சன்ன ரவையும் இல்லை, ரொம்ப பெரிய ரவையும் இல்லை. இதுமாரி மீடியம் சைஸான ரவை எடுத்துக்கோங்க. இதில் நான் எந்த பாத்திரத்தில் நம்ம வந்து கேசரி செய்கிறோமோ அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் இதில் முக்கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்குறேன். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். ரவையும் நம்ம சேர்த்த எண்ணெயும் நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அப்படியே விட்டுடலாம், ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கலாம். ரவை எழுந்த அதே கப்லேயே நம்ம மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் மூணாவது கப்பாக ஒரு கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். பால் சேர்த்து இந்த கேசரி செய்யும்போது ரொம்ப நேரம் நல்லா soft ah வரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து ரெண்டு கப் தண்ணி ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். ரவை இழந்த கப்லேயே வந்து ரெண்டு கப் தண்ணி ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு இப்போ நான் வந்து சிம்மில் மாற்றிக்கிறேன். ரவையும் பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சுக்கலாம். பக்கத்து அடுப்புலேயே பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு நம்ம எடுத்து வச்ச தண்ணியும் பாலும் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். நான் சேர்த்த பால் வந்து ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இப்போ நம்ம இதை வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா வறுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை வறுத்துக்கலாம். இதை நாம் சிம்லேயே தான் வச்சு நம்ம இந்த ரெசிபியை செஞ்சு முடிக்கணும். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வச்சோம்னா ரவை வந்து பொரிஞ்சு வந்துடும். அப்போ வந்து நமக்கு சாஃப்ட் வராது, ஹார்டாயிரும் கேசரி. அதனால நம்ம சிம்மிலேயே வச்சு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் இதை நம்ம பொறுமையாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டு நல்லா உங்களுக்கு கலர் மாறி வருது. கண்டிப்பாக இந்த அளவுக்காவது நம்ம எண்ணெய் சேர்த்தா தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே சூடு பண்ணியிருந்த பாலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் சூடு பண்ணி வச்சுருந்த பாலும் தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். கொதிச்சு வரும், பா பார்த்து பக்குவமாக இதில் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம ரவையெல்லாம் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த பா தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. பாலும் தண்ணியும் சேர்த்ததுனால நல்லாவே சூப்பராக வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம ரவை அளந்த அதே கப்லேயே வந்து ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது கப்பு சர்க்கரையும் சேர்க்குறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சர்க்கரை குறவாக தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து இந்த கேசரிங்கும் போது இந்த மாதிரி சுருக்குன்னு இனிப்பு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்ததுமே நல்லா இலகி வரும். மறுபடியும் நமக்கு அதே மாதிரி நல்லா கெட்டிப்பட்டும் வரும். ரவை வெந்ததுக்கு அப்புறம் தான் சர்க்கரை சேர்க்கணும். அதுக்கு முன்னாலேயே சேர்த்துட்டோம்னா ரவை வேகாமல் போயிடும். அதனால் ரவை முழுமையாக வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்கணும். இப்போ நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து எல்லோ கலர் சேர்க்குறேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா விட்டுடலாம். ஃபுட் கலர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட இதை செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வருது. இது நல்லா ஆற ஆற இன்னும் நல்லா கொஞ்சம் இறுகி வரும், ஆனால் soft இருக்கும். இப்போ பாருங்கள், கேசரி நல்லாவே வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா soft எவ்வளோ soft இருக்குன்னு.
இப்போ இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் ஆச்சுங்க. ரவை வறுக்கிறதுலேருந்து இது வரைக்குமே எனக்கு ஏழு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நாம் இந்த ரவை வெந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிச்சு தாளித்து கொட்டலாம். அடுத்ததாக ஒரு க ஒரு ஃபேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். நெய் வந்து நல்லா மெல்ட் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நாம் திராட்சை முந்திரி, நான் வந்து கருப்பு திராட்சை வெள்ளை திராட்சை ரெண்டுமே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வறுத்தரலாம். சிம்லேயே வச்சு வறுத்தரலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இதை கேசரிக்குள்ளே சேர்த்துடலாம். அப்படியே நெய்யோடையே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். முந்திரி திராட்சைலாம் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டாச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த கரண்டியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் இல்லை உங்களுக்கு டைம் இருந்தால் பத்து நிமிஷம் விடுங்க, இல்லாட்டினா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி வச்சிட்டோம்னா இதை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லாட்டினா ஒரு டைம் இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்லிம் சிம்பிளாக நம்ம கல்யாண வீட்டு கேசரி ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ soft ah இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.